வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் கும்பம் ராசி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ஏழரை சனி சோதனைகள், கஷ்டங்கள், அனுகிரகங்கள், பரிகாரங்கள் எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான மாதமாக இருக்கும். ஏனெனில் ஏழரை சனி சனியின் கடினமான சோதனை காலத்தின் முக்கிய கட்டமாகும். இந்த மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் சனியின் பாதிப்புகளை அதிகம் அனுபவிக்க நேரிடும். ஆனால் அனுகிரகங்களும் காணப்படுகின்றன. சோதனைகளை சமாளிக்கவும் பரிகாரங்களை பின்பற்றவும் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதம் இது. ஜூலை மாதத்தில் உங்கள் தொழில் மற்றும் வேலையில் அதிக அழுத்தம் மற்றும் புதிய சவால்கள் காணப்படும். பல வேலைகளை ஒரே நேரத்தில் கையாளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மேலாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது வேலைகளில் குழப்பங்களை உருவாக்கும். புதிய பொறுப்புகள் வந்தாலும் அவை அனுபவத்தை மீறியதாக இருக்கும். முந்தைய அனுபவங்களை பயன்படுத்தி சமாளிக்க வேண்டும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பழைய கடன்கள் மற்றும் அத்தியாவசிய செலவுகள் உங்கள் பணச்சுமையை அதிகரிக்கும். செலவுகளை குறைத்து கவனமாக முதலீடு செய்யுங்கள். குடும்ப உறவுகளில் சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். சரியான முறையில் சிக்கல்களை சமாளிக்க வேண்டும். கணவன் மனைவியின் உறவுகளில் கூடுதல் கவனம் தேவை. குழந்தைகளுடன் நெருக்கம் காட்டுங்கள். உடல் நலத்தில் சுமாரான நிலை இருக்கும். இதயம் மற்றும் மூட்டு தொடர்பான பிரச்சினைகளை கவனிக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். கடின உழைப்பின் மூலம் புதிய வெற்றிகள் அடையலாம். தொழில் வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அல்லது திட்டங்களை முன்னெடுத்தால் சனியின் அனுகிரகத்தால் வெற்றி கிட்டும். உழைப்பின் அடிப்படையில் மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்களின் பாராட்டுகளை பெறலாம். புதிய பொறுப்புகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பதவிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. புதிய வருமான வாய்ப்புகள் வந்தாலும் அவற்றை மிகச்சிந்தனையோடு பயன்படுத்த வேண்டும். ஆன்மீக பரிகாரங்களை பின்பற்றி மன மாற்றங்களை காணலாம். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறலாம். சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். ஓம் சனைச்சராய நம மந்திரத்தை ஜபம் செய்யவும். அனுமனை பின்பற்றி சனி மந்திரம் அல்லது சனி சுப்ரபாதம் சொல்லலாம். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். தினசரி தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். நவக்கிரக வழிபாடு செய்து சனியின் அருளைப் பெறுங்கள். தன்னம்பிக்கையை உயர்த்தும் செயல்களை மேற்கொள்ளுங்கள்.
வியாழன் கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய தினங்களில் புனித வழிபாடுகளை செய்யலாம். ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து நன்மை பெறலாம். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் எழரை சனி சோதனைகளை நிறைவு செய்யும் காலம். இந்த பதிவு வரப்போகும் சோதனைகள் எதுவாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை மற்றும் புத்திசாலித்தனத்துடன் எதிர்கொள்ள உதவியாக இருக்கும் என்ற நோக்கில் பதியப்பட்டதை தவிர்த்து உங்களை பயப்பட வைக்க அல்ல. எனவே சந்தோஷமான நிகழ்வுகளை மகிழ்ச்சியாகவும் மற்றும் சோதனைகளை தன்னம்பிக்கையுடன் சந்தித்து கடின உழைப்பின் மூலம் எதிர்கால வெற்றியை அடையுங்கள். சனி பகவானின் அருள் மற்றும் அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கும். நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் சனி பகவானின் சோதனைகளை சமாளித்து ஜூலை மாதத்தில் முன்னேற்றம் அடையுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.